கம்பர் ராமரை பற்றி, ராமாங்கிற வார்த்தையை பற்றி அவ்வளோ ரொம்ப அற்புதமாக ஒரு நாலு வரியில் ஒரு பாடல் பாடியிருக்கார். போதேந்திரால் ராமநாம மகிமையை சொல்லாதபடியா அவரும் சொல்லியிருக்கார். போதேந்திரால் வந்து காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குருவோட பரம்பரையில் வந்த மகா பெரியவா பெரியவா அந்த பீடாதிபதி அவர் வந்து உலகத்துக்கே ராமநாம சித்தாந்தத்தை எடுத்தளித்தார். தமிழில் சொல்லலை, தமிழில் சொல்லலைங்க, நம்ம தமிழ்லையும் கம்பராமாயணத்தில் பாடியிருக்கார். நம்ம அந்த பாடெல்லாம் பாடின்னு தான் இருக்கோம். இந்த பாடல் எப்படின்னா, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திம்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, திம்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால், இம்மையே ராமா ராமா, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால், இம்மையே ராமா தசரத ராமா ஆனந்த ராமா கல்யாண ராமா சீதா ராமா அயோத்திய ராமா ஆரண்ய ராமா கோதண்ட ராமா, இம்மையே ராமா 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 என்ற இரண்டெழுத்தினால், ராம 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 ராம் ஜெய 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 ஜெய ராம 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 ராம் ராம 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 ராம் ஜெய ஜெய ராம ராம ராம் ஜெய ஜெய ராம ராம ராம் சீதா ராம ராம ராம். ராஜா ராமச்சந்திர பகவான் கி ஜெய். சீதா லக்ஷ்மி லக்ஷ்மண ஹனுமத் சமேத ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.